ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மார்ச் மாதத்தின் கடன் அடையக்கூடிய முக்கியமான 3 நாட்கள். இந்த 3 நாட்களும் மிக மிக முக்கியமானது. அதில் சொல்லக்கூடிய நேரங்களும் மிகவும் முக்கியமானது. மார்ச் மாதத்தின் கடனை அடைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பத்தி தான் இந்த மாதத்துல இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. செய்முறை விளக்கத்தோடு எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். எவ்வளவு கடன் இருந்தாலும் அது தீர்ந்து செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே கடனை அடைப்பதற்கு நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் நிறைய நாட்கள் இருந்தாலும் அதுல மிகவும் முக்கியமான ஒரு நேரம்னா அது இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் தான். ஒவ்வொரு மாதமும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்றது வரும். இந்த மார்ச் மாதத்துல 3 நாட்கள் வருது. சில மாதங்கள்ல 4 நாட்கள் வரும், சில மாதங்கள்ல ஒரே ஒரு நாள் வரும். சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு ரகசிய நேரம் கூட இந்த நேரத்தை சொல்லலாம். இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை நீங்க சரியாக பயன்படுத்தினாலே போதும். நான் சொல்லக்கூடிய ஒரு 20 நிமிடங்கள், ஒரு 5 நிமிடத்திலிருந்து 10 நிமிடம் வரைக்கும் கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த நேரத்துல வீட்டில் இருந்தபடியே வெளியே இருந்தபடியே நீங்க பிரார்த்தனை வைத்தாலே எத்தனை கடன் இருந்தாலும் அது தீரும். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் படிப்படியாக நீங்கள் அடைக்க ஆரம்பிப்பீர்கள். அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். முதலில் இதை யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். யார் வேணாலும் பண்ணலாம். பெரியவர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்காக பண்ணலாம், அப்பா அம்மாக்காக பிள்ளைகள் பண்ணலாம், தாய்க்காக முக்கியமா பாத்தீங்கன்னா பிள்ளைகள் பண்ணலாம், அதே மாதிரி அப்பாவுக்காகவும் பண்ணலாம். இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இந்த நேரத்துல இதுல கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு நேரம் ஸ்கிரீன்ல காமிப்பேன், சொல்லுவேன், நோட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணுன்றதை பார்த்துட்டு நேரத்தை பார்க்கலாம். ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கிட்டு அதுல கடன் தீர வேண்டும்னு எழுதிக்கோங்க. இந்த இலை வந்து தாந்திரிக பரிகாரங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய இலை. சமையலறைக்கும் பயன்படும், சில முக்கியமான பரிகார விஷயங்களுக்கும் இந்த இலையை பயன்படுத்துவோம். கடன் தீரணும்னு எழுதிக்கோங்க. எத்தனை கடன் இருக்கோ, அதாவது முதலாவதாக ஒரு வீட்டு லோனுக்காக கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்க் நேம் அதில் எழுதிக்கோங்க. 10 லட்சம் கடன்னா 10 லட்சம்னு எழுதிக்கோங்க. அடுத்தது இதை ஒரு மொய்க்கவர் வாங்கிட்டு அந்த மொய்க்கவர்ல போட்டுக்கோங்க. மொய்க்கவர் இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவர்ல போட்டுக்கோங்க. இதனுடன் சேர்த்து நீங்க என்ன பண்ணணும்னா அந்த நேரத்துல உங்ககிட்ட என்ன என்ன பணம் இருக்கோ, உங்ககிட்ட என்ன பணம் இருக்கோ, ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ 20 ரூபாயோ அந்த கவர்ல சேர்த்து வச்சுக்கோங்க. இதனுடன் ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை, இது எல்லாமே மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள். ஜவ்வாது கூட பயன்படுத்தலாம். வாசனையான பொருட்கள் அதுல இருக்கணும். அதை போட்டு வச்சிருங்க. இது முதல் ஒரு கடன் இருந்தா இந்த கடன் அடகுக்கு நகை போயிருக்கு, அந்த நகையை சீக்கிரம் மீட்கணும் அப்படின்னா எவ்வளவு பணத்திற்கு அந்த நகை அடகு போயிருக்கோ அதையும் ஒரு இலை எடுத்து தனியாக எடுத்து எழுதிக்கோங்க.
எழுதிட்டு இதே மாதிரி அந்த கவர்ல வச்சிருங்க. எத்தனை கடன் இருந்தாலும் இந்த மாதிரி வச்சிருங்க. இதை ஏன் இத்தனை இலையில எழுதணும் அப்படின்றத சொல்றேன். 5 கடன் இருந்தா 5 இலைகள் தனித்தனியாக எழுதணும். அதற்குன்னு ஒரு ஒரு ரூபாய் அந்த நேரத்துல அந்த கவர்ல போட்டு வச்சிருங்க. ஒரு கடனை அடைக்கக்கூடிய வழி உங்களுக்கு ஒரு 3 மாதத்திலேயோ 6 மாதத்திலேயோ ஒரு வருடத்திற்குள்ளேயே கிடைத்திரும். ஏன்னா நம்முடைய கர்ம வினைகளின் தாக்கம் குறைய குறையதான் கடனும் அடைய ஆரம்பிக்கும். கடன் வாங்குவதே நம்முடைய கர்ம வினைகளின் காரணமாக கூட இருக்கலாம். சரி, இதை நம்ம அடைக்கக்கூடிய வழி வந்த உடனேயே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கடனை அடைச்சிட்டீங்க, தனிநபர்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி பேங்க்ல வாங்கியிருந்தாலும் சரி, நீங்க மாதம் மாதம் இந்த மாதிரி சேர்த்து வந்து கொண்டிருக்கின்ற தொகையை கடனை அடைக்கும் பொழுது சேர்த்து அடைச்சிருங்க. இல்ல கோவில் உண்டியல்ல இந்த சேர்த்து வைத்த பணத்தை போட்டுடுங்க. பெண்கள் மாதவிடாய் நேரத்திலையும் பண்ணலாம், எந்த தவறும் கிடையாது. நீங்க மற்ற நேரத்துல வீட்டுல இருந்தீங்கன்னா பூஜை அறையில ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வைத்து விட்டு சுவாமி படத்திற்கு முன்பாக உட்கார்ந்து மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வெளியே இருக்கீங்க, ஆபீஸ்ல இருக்கீங்க, வெளியே டிராவல் பண்ணிருக்கீங்கன்னா அந்த நேரத்திலையும் இந்த வழிபாட்டு முறையை நீங்க இதே மாதிரி பண்ணுங்க. விளக்கு அந்த நேரத்துல நம்ம ஏற்றி வைக்க முடியாது. நீங்க வழிபாட்டு முறையை எப்பொழுதும் போல தொடரலாம். சரி, அதற்குண்டான நேரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். 3 நாட்கள் வருது. முதல் நாள் மார்ச் 3ஆம் தேதி வருகின்றது, திங்கட்கிழமை வருகின்றது. இது காலை நேரம் தான் வருகின்றது. 8:46 10:33 வரைக்கும் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு, அதாவது ஒரு 10 மணிக்கு கூட ஆரம்பிச்சு ஒரு 10:15 மணிக்கு கூட முடிச்சிருங்க. இல்ல 8:46க்கே நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா ஒரு 5 நிமிடம் தான் நீங்க இந்த வழிபாட்டு முறையை முடிச்சிடலாம். அடுத்த நேரம் மார்ச் 19ஆம் தேதி வருகிறது. இரவு நேரத்துல வருது. 10:05 12:16 வரைக்கும் வருது. மூன்றாவது நாள் இந்த மார்ச் 19ஆம் தேதி அப்படின்றது புதன்கிழமையோடு வருகின்றது. மூன்றாவது நாள் மார்ச் 31ஆம் தேதி திங்கட்கிழமையோடு வருகின்றது. காலை நேரம் 6:56 12:43 வரைக்கும் இருக்கு. அதாவது இந்த 3 நாட்களும் நீங்க செய்யணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ஏதாவது ஒரு நாள்ல தேர்ந்தெடுத்துக்கோங்க. 3 நாளும் செய்யறேன்னா தாராளமா செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலையும் செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. கடனை திரும்ப செலுத்தி விட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த பிரியாணி இலையை, ஒரு கடனை முதல்ல அடைச்சிட்டீங்கன்னா அதற்குண்டான பிரியாணி இலையை எரித்து காத்துல விட்டுடுங்க. மாதம் மாதம் இந்த மாதிரி மைத்ரேய முகூர்த்த நேரம் வரும். அந்த நேரத்துல நான் உங்களுக்கு பதிவு கொடுப்பேன். அந்த நாள் வர்றதுக்கு முன்பாகவும் நான் உங்களுக்கு பதிவு கொடுத்து ஒரு ஞாபகம் ஊட்டுதல் விதமாக பதிவு கொடுப்பேன். அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மாதத்தில் வரக்கூடிய இந்த 3 நாட்களை யார் ஒருவர் சரியாக பயன்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். நம்பிக்கையோடு முயற்சி பண்ணுங்க. நம்பிக்கையோடு எதை செய்தாலுமே நமக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாம எதை செய்தாலுமே பலன் கிடைக்காது. அதனால இதை நம்பிக்கையோடு முயற்சி பண்ணுங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு தவறாமல் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.